வவுனியா மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் ஜனநாயக தேசிய கூட்டணியின் ஆதரவுடன் குறித்த சபையின் ஆட்சியை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கைப்பற்றியுள்ளது. வவுனியா மாநகர சபைக்கு புதிய முதல்வர் மற்றும் பிரதி முதல்வரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று காலை வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தனி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் தெரிவுகள் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் நடைபெற்றது. அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட சுந்தரலிங்கம் காண்டீபனுக்கு பதினோரு வாக்குகளும், தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட சிவசோதி சிவசங்கருக்கு பத்து வாக்குகளும் கிடைக்கப்பெற்றது. இதன் மூலம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் காண்டீபன் முதல் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து பிரதி முதல்வருக்கான தெரிவு இடம்பெற்றது. இதன்போது ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட பரமேஸ்வரன் கார்த்தீபனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும், சுயேட்சை குழுவைச் சேர்ந்த சிவசுப்பிரமணியம் பிரேமதாசுக்கு ஆதரவாக பத்து வாக்குகளும் அளிக்கப்பட்டது. இதன் மூலம் ஜனநாயக தேசிய கூட்டணியைச் சேர்ந்த பரமேஸ்வரன் கார்த்தீபன் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்று என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
කොමසාරිස්තුමිය වශයෙන් එතුමිය අද දින මේ වැඩසටහනේ සහභාගී වී සිටින මේ ඇති බලතල අනුව
இன்று இந்த கூட்டம் என்னால் கூட்டப்பட்டுள்ளது.
මේ රැස්වීම අද දින මා විසින්
உறுப்பினர்களில் கூடுதலான உறுப்பினர்கள் எதனை தெரிவு செய்கின்றார்கள் என்பதன் அடிப்படையில் இடம்பெறும்.
මෙහි සිට සමාජිකයන්ගෙන් වැඩි දෙනාගේ කැමැත්ත අනුව ඒ තීරණය වෙනවා.
என்னால் அங்கத்தவர்களுடைய பெயர் குறித்து கூறப்படும்.
ඒ කාරණාව සම්බන්ධව සියලුම සමාජිකයන්ගේ නම්
கடைசியா குறைஞ்ச வாக்குள்ளவரை நீக்கி விடுவதாக நீங்க கூறினீர்கள். அவர் பிறகு நடக்கிற தெரிவு ரெண்டிலே வாக்களிக்கிற உரிமை இருக்கா?
வாக்களிக்கலாம்.
එතුමා බලාපොරොත්තු වෙනවා.
அப்படி கேட்கப்படும் பொழுது அவர்கள் என்ன அடிப்படையில் தாங்கள் வாக்களிக்க விரும்புகிறார்கள் என்ற விடயத்தை தெரியப்படுத்த வேண்டும்.
එහෙම විමසීමේදී ඔබේ කැමැත්ත ඔබට මොන ක්‍රමයක් යටතේද ප්‍රකාශ කරන්නේ කියලා ඔබට ඉදිරිපත් කිරීමට හැකියාව තියෙනවා.
அவ்வாறு கூடுதலான உறுப்பினர்கள் விரும்புகின்ற வழியிலே இந்த தேர்தல் இடம்பெறும்.
எல்லைக்குள்ளே போட்டியிட்டு வரக்கூடிய ஒருவர் இருக்கக்கூடிய தகமைகளை அற்ற ஒருவர் இந்த சபையிலே பிரசன்னமாக இருப்பது, இந்த சபையின் தெரிவிலே அதற்கான அந்த வாக்குரிமையை அளிப்பதன் மூலமாக அவ்வாறான ஒரு முதல்வர் தெரிவு செய்யப்படுவது என்பது ஒரு சரியான ஒரு செயற்பாடாக அமையாது. ஆகவே எங்களுக்கு அது சம்பந்தமான ஆட்சேபனைகள் இருக்கிறபடியால நான் அந்த கருத்தை இங்கு முதலாவது முன்வைக்கிறேன். இது சம்பந்தமாக
கௌரவ ஆணையாளர் அவர்களே, கூட்டத்தெரிவு.
இல்ல, இதுல வந்து எல்லாரும் அமைதியா இருங்கோ. இந்த விடயம் இப்ப இது சம்பந்தமான கரிசனைகள் உங்களுக்கு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது வேற விடயம். ஆனாலும் எங்களுக்கு எங்களுக்கு கெசட் பண்ணப்பட்ட மெம்பர்ஸ் வந்து அவர்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு கரிசனைகள் இருக்கும் பட்சத்திலே உரிய நீதிமன்ற அனுமதியுடன் அவர்களை நாங்கள் விலக்கிக் கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது நாங்கள் அதை விலக்கிக் கொள்ள முடியாது. எங்களுக்கு எதுவிதமான
மதிப்புக்குரிய ஆணையாளர் அம்மா அவர்களே, அந்த நீங்கள் ஒரு முன்வடிவை சொல்லியிருந்தீங்கள்.
நாங்கள் இந்த விடயத்துக்கு வருவோம்.
அந்த மூன்று பேர் தெரிவு.
මෙතනට
அந்த பிரதிநிதியை உள்வாங்கி எடுக்கக்கூடிய முடிவிலே இந்த நீதிமன்ற முடிவுக்கு பின்பாக வரக்கூடிய மாற்றங்கள் நிறைய செல்வாக்கு செலுத்தும். அப்படித்தான்.
இல்ல, எனக்கு என்னன்னா இப்ப எங்களுக்கு இப்ப இந்த கூட்டம் நடத்துற சந்தர்ப்பத்துல அவர் கெசட்டடான மெம்பர், அது சம்பந்தமாக எங்களுக்கு நீதிமன்றத்தில இருந்து எது விதமான தடை செய்ய சொல்லி அறிவித்தல் வேற இல்ல. நாங்க நான் நினைக்கிறேன் இது கூடுதலாக நேரத்தை இதுல போக்குறோம்னு நினைக்கிறேன். நாங்க விடயத்துக்கு வருவோம்.
එතුමා සඳහන් කළේ දැන් නීතිමය කටයුතු කරන්න ගියපුවම.
உத்தியோகத்தர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற எல்லா அரசியல் கௌரவ அரசியல் பிரமுகர்களுக்கும் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கும் எனது நன்றி.
மோனா மோனா மோனா.
ரஞ்சனியை வச்சு வடிவாடு. ஆ தாண்டி ரஞ்சனியை வடிவா வச்சு படி.
கொழும்புல.